कृपया ध्यान दीजिए, गाड़ी संख्या 1 3
ATM पर 300 रुपए प्राप्त हुए।
சேனல் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலேயே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். எவன்டா அந்த காலை செஞ்சான், இந்த சாக்ஸ் உள்ளார போற லெவலுக்கு கரெக்டா செய்யறது இல்லையா அப்படின்றது இந்த குழந்தையோட மைண்ட் வாய்ஸா இருக்குமா? 100% உங்களுடைய மூளையை பயன்படுத்துனீங்கனாக்கா நீங்க செய்யற வேலையில எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் இது மாதிரி ஈஸியா சரி செஞ்சிடலாம். அந்த கோல்டு ரிங்கு உங்களுடைய பெஸ்டிக்கு கிடைக்க கூடாதுன்னு விதி இருந்திருக்குமோ என்னவோப்பா.
Wow, nice.
ஒருவேளை அந்த ட்ரிங்கை குடிச்சதுக்கு அப்புறம் அந்த பட்டனை பிரஸ் பண்ணி பிரைஸை வந்துட்டு நம்ம கிளைம் பண்ற மாதிரி இருக்குமோ?
அட பாவி.
தீமிதிக்கு இறங்குற மாதிரி 7 ஸ்டெப்பை போட்டு முன்னாடி போய் தடக்குன்னு நிற்கிறேன்.
படக்கு படக்கு படக்குன்னு ஒரு ஐயோ, அவர் பானையை உடைக்கிறது போல யார் மண்டையை உடைக்க போறாரு? பங்கு அவ உன்னை கன்ஃபியூஸ் பண்ணி வரேன்.
பானை அப்புறம் உடச்சுக்கலாம். அப்படியே உனக்கு லெஃப்ட்ல திரும்பி
4 அடி எடுத்து வச்சு
5வது அடி அவன்.
ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை செய்ய தெரியாதாம்பா அந்த குழந்தைக்கு.
Close your eyes and open your mouth, okay? Together. Okay, close your eyes. Open your mouth. Oh, you're so cute. No, close your eyes and open your mouth. <laughs> Close your eyes and open your mouth. <laughs>
ஒருவேளை அந்த பாலுக்கு உங்களை விட்டு பிரிய மனசு இல்லையாட்டங்குது சார். போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி விளையாடணுன்ற அந்த ரூல்ஸ் எல்லாம் பசங்களுக்கு சொல்லுவீங்களா இல்லையானே தெரியலையே.
குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
3 மணி நேரம் இல்ல, 30 மணி நேரம் தண்ணி பிடிச்சினாலும் இந்த கேனு ரம்பாதியா?
பைத்தியமா இவன்?
என்னடா இது, நாம பேசுறது மட்டும் யாருக்குமே கேட்க மாட்டேன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுதாட்டங்குது போ.
ஏம்மா இங்க வாமா. ஏம்மா ஏம்மா வந்த உடனே அவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன். யாரும்மா நீ?
ப்ரோவுக்கு வெஜிடேரியன்னாலே அலர்ஜி, அதான் இப்படி அவனுடைய எக்ஸ்பிரஷன் இருக்குது.
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு. நல்ல வேளை நான் அதை விதிக்கல.
நீங்க தப்பான டைம்ல வந்திருக்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு கரெக்டான டைமா இருக்கும்.
You came to the right house, dear.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
Right, she totally did.
எப்படிடா தப்பிக்க போறேன்?
என்னடா முட்டி போட்டு ஓட தெரிஞ்ச குழந்தைங்க எல்லாம் கேம்ல ஜெயிக்குன்னு நினைச்சாக்கா நீ ஜெயிச்சிட்டு இருக்கிற கடைசியில.
1, 2, 3, raise those babies! And we're off the mat.
பங்கு சந்தை இப்படிதான் ஏறும்போது பொறுமையா ஏறுது, ஆனா இறங்கும் போது இந்த வீடியோ மாதிரியே எவ்வளவு வேகமா இறங்குது இல்ல?
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டுக்குள்ள நான் பாக்கலையே.
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் குறையாதுன்னுவாங்க, அந்த கதையா இருக்குது இந்த பன்னி குட்டியுடைய செயல்பாடு.
எங்க போனாலும்
ஏண்டா அதை சாப்பிட வர்றதே நீ மட்டும்தான் வர, கூட ஒரு 4-5 பேர் வந்தா கூட பரவாயில்ல, இவ்வளவு வேகமா வரலாம். தனியா வர்றதுக்கு எதுக்குடா இப்படி உழுந்தடிச்சுன்னு வர சொல்லு?
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
நான் கூட உண்மையிலே எதிர்பார்க்கலைங்க உங்களுடைய திறமை இப்படி போய் முடியும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பூரா விளையாடினா கூட பந்தை ஒரு தடவையாவது அடிப்பீங்களா என்னன்னு தெரியலையேம்மா. ப்ரோ ஒரு தடவை தான் ஜெயிச்சாப்புல, ஆனா 2 அவார்டு கிடைச்சது பார்த்தீங்களா?
கடவுள் இருக்கிறாங்க மாறு.
இயற்கை இந்த உலகத்துல வாழற எல்லா உயிருக்கும் எவ்வளவு அழகா பாட சொல்லி கொடுத்துருக்குது. ஒரு எறும்புக்கு கூட புவியீர்ப்பு விசைனா என்னன்னு தெரிஞ்சிருக்குது பாத்தீங்களா? இது எங்க அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு வர்ற ஷாக்கு நியாயமானதுதாம்மா.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பாவங்க அந்த மாப்பிள்ள எத்தனை தடவை கேக்குறாப்புல, கொஞ்சமாவது இறங்கி வந்ததா பாத்தீங்களா அந்த பொண்ணு? உரிமைய நாமளா எடுத்துக்கினா தான் உண்டாட்டங்குது போ.
பதட்டமா இருக்குல்ல.
தூங்கும்போது கூட காலை ஆட்டிக்கினே தான் தூங்கணும், இல்லைன்னா செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு புதைச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு அலாட்டான ஆளா இருக்கானே.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ப்ரோ அவரு தான் மாப்பிள்ளன்றத மறந்துட்டு தரಣ மாட்டேங்குதுப்பா.
कृपया ध्यान दीजिए, गाड़ी संख्या 1 3
ATM पर 300 रुपए प्राप्त हुए।
என்னடா அது எல்லாம் ஓடுறதுக்கு அப்படி அலாட்டா இருக்கானுவ, நீ மட்டும் படுத்துட்ட.
புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
உண்மையிலே நான் கூட ஷாக் ஆயிட்டேங்க. எதிர்பாராத ஒரு விஷயமா தான் இருந்தது.
எத்த
அந்த பேப்பர் வெடியை பொண்ணு மாப்பிள்ளை மேல கொட்டுற மாதிரி நீங்க வெடிச்சிருந்தீங்கன்னா கூட இவ்வளவு தூரம் கண்டிப்பா சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சிரிச்சு ரசிச்சிருந்தீங்கன்னாக்கா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.